நான்காவது வீடியோவாக ரோமன் லெட்டர் 10ல் கடிதம், 10வது ரோமன் லெட்டரு. அந்த கடிதம் பாருங்கள். உங்களின் நண்பர் பிறந்தநாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் என். ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்த கருத்துக்களை கடிதமாக எழுதுக அப்படின்ட்டு ஒரு கடிதம் கேட்டிருக்காங்க. அந்த கடிதம் பாருங்கள். அன்பு நண்பா, இல்லை ஓரத்தில் இந்த வலது பக்கம் மூலையில் தேதி, அன்னைக்கு தேதி நடந்த தேதி 5/1/2021, நா கந்தம்பாளையம் அப்படி போட்டு, நா கந்தம்பாளையம் 5/1/2021 தேதி போட்டுக்குங்க. அன்பு நண்பா, வணக்கம். நலம் நலமறி ஆவல். என் பிறந்தநாளில் பரிசாக நீ அனுப்பிய எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூலை படித்தேன். படிக்க படிக்க உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் ஆர்வத்தையும் உண்டாக்கியது. உலகெங்கும் உள்ள 30 பழங்குடி இன மக்கள் சொன்ன கதைகளிலிருந்து தேர்வு செய்து உருவாக்கப்பட்ட தொகுப்பு. இந்த நூல் இயற்கை தோன்றியது பற்றிய தொகுப்பாக உள்ளது. உலகம் தோன்றியது எப்படி என்ற வினாவிற்கு இதுவரை விடை கிடைக்கவில்லை. இவ்வினாவிற்கு பதில் சொல்கின்றன இக்கதைகள். உலகம் எப்படி உருவானது? சூரியன் சந்திரன் உருவானது எப்படி? இவ்வினாக்களுக்கு பழங்குடி மக்கள் கதைகளால் பதில் தருகிறார். கலப்பை தோன்றிய கதை, ஏரிகள் எப்படி உருவாகின, நாய் ஏன் வாலை ஆட்டுகிறது போன்ற தலைப்புகளில் கதைகள் உள்ளன. இக்கதைகள் உருவாக எனக்கு ஊக்கம் தந்தது விரியல் எல்வின் என்பார் தொகுத்த உலகம் குழந்தை இருந்தபோது என்ற கதை தொகுப்பு தான் என்று இதன் ஆசிரியர் ராமகிருஷ்ணன் கூறுகிறார். குழந்தைகள் மட்டுமல்லாது அனைவரும் படித்து மகிழ வேண்டிய அருமையான நூல் இது. இந்நூலை நீயும் படித்திருப்பாய் என நம்புகிறேன். நன்றி. இப்படிக்கு உன் இனிய நண்பன் காயினியன். அடுத்து உரைமேல் முகவரி கண்டிப்பாக போடணும். உங்கள் நண்பருடைய ஃப்ரெண்டுடைய முகவரி. உரை என்பது தான் கவர். உரை மேல் முகவரி, பெறுநர், உங்கள் ஃப்ரெண்ட் அட்ரஸ் அப்படின்னு இந்த கடிதம் ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த கடிதத்தையும் நீங்கள் படித்து எழுதி பார்த்துருங்க. அதுக்கடுத்து சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழல் ஒரு கதை இருக்குது. அந்த சுற்றுச்சூழல் கதையில் இந்த புத்தக பக்கத்தில் 59ஆம் புத்தகத்தில் இருக்குது. நம்ம இயல் 2ல் புத்தக பக்கம் 59ல் இருக்குது. அதனால் அதுவும் கொஞ்சம் படித்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி அதை பாருங்கள். அந்த சுற்றுச்சூழல் கவிதை, சுற்றுச்சூழல் கடிதம்.
அதில் பாருங்கள், 73ஆம் பக்கம். அதை கொஞ்சம் பார்த்துடலாம். பாருங்கள், வரவேற்பு மடல் இது அல்லது அடுத்து எழுதலாம். சுற்றுச்சூழலை பேணியாக்கும் பள்ளிகளின் வரிசையில் மாவட்டத்திலேயே சிறந்ததாக உங்கள் பள்ளி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதனை கொண்டாடும் விழாவில் கலந்து கொள்ளும் மாவட்ட கல்வி அலுவலருக்கு வரவேற்பு மடல் ஒன்று எழுதுக அப்படின்ட்டு ஒரு வரவேற்பு மடல். இது நம்ம கந்தம்பாளையம் காந்தி மேல்நிலைப்பள்ளி இப்படி போட்டுருங்க. சுற்றுச்சூழலை பேணிக்காப்பதில் சிறந்த பள்ளிக்கான கேடயம், கேடயம்னா பரிசு வழங்கும் விழாவிற்கு வருகை மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு அன்புடன் வாசித்தளித்த வரவேற்பு மடல். கலங்கரை விளக்கம். வருக வருக என தங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகிறோம். கல்விப் பணியில் முழுமையாக கலந்து கொண்டு கலங்கரை விளக்கமாக விளங்குகின்ற தங்களை இவ்விழாவிற்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்வு அடைகிறோம். நற்பணி நாயகரே, எம் கல்வி மாவட்டத்தில் மாணவர்களின் கல்வி நலன்களை மட்டுமன்று அவர்களின் உடல் நலத்திற்கும் ஆளுமை வளத்துக்கும் அக்கறை கொண்டு அல்லும் பகலும் தன்னலமற்று பணியாற்றுவதை கேட்டும் பார்த்தும் இருக்கின்றோம். உம் பணி இன்று போல் என்னும் சிறக்க என்றும் சிறக்க வாழ்த்துகிறோம். இறைவனையும் அதற்காக வேண்டுகிறோம். பட்டறிவு பெட்டகமே, அலுவலகத்தில் வழிகாட்டியாகவும் மற்ற இடங்களில் நண்பராகவும் பழகுவதற்கு இனிமையானவராகவும் ஆழ்ந்த கல்வியறிவும் அகன்ற பட்டறிவும் பெற்ற தங்களின் எளிமையான தோற்றத்தை கண்டு வியந்திருக்கிறோம். நம் கல்வி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பேணியாக்கும் பள்ளிகளின் வரிசையில் மாவட்டத்திலேயே சிறந்த பள்ளியாக எங்கள் பள்ளியை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். இதுபோல் எம் மாணவர்கள் பள்ளியில் மட்டுமின்றி சமுதாயத்தையும் சுத்தம் செய்யும் மாணவர்களாக திகழ்வார்கள் என்று கூறி மீண்டும் உம்மை இவ்விழாவிற்கு வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இங்கனம் விழா அமைப்பு குழுவினர். நா. கந்தம்பாளையம், 5/1/2021. இதுதான்ப்பா வரவேற்பு மடல். ரெண்டு கடிதத்தில் ஏதாவது ஒரு கடிதம் எழுதலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.